திருக்குறள் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய நூல் திருக்குறள். அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றைத்தான் திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை எழுதியுள்ளார். பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு நடந்துள்ளது. பல நாடுகளுக்கு பரவியுள்ளது. ஏனென்றால் திருக்குறளில் வரக்கூடிய கருத்துக்கள் பொதுவாக அறம்பொருளை அறம்பொருள் இன்பத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது. முதல் பாடல் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது கடவுள் வாழ்த்து. அதில் முதல் பாடல். இந்த கடவுள் என்ற வார்த்தை முதல் பாடலிலே அமைந்துள்ளது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த பகவன் என்ற வார்த்தை ஆதி பகவன் என்பது சமணத்தில் ஆதிநாதரை குறிக்கலாம், குறிக்கிறது என்றும் சொல்லலாம். ஆதி ஆதி என்றால் அதற்கு வேறு பொருளும் இருக்கிறது. எப்பொழுது தோன்றியது இதுதான் என்று குறிப்பிட முடியாத அந்த காலம்தான் ஆதி. ஆதி பகவன். சமணத்தை பொறுத்தவரையில் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆதி, ஆதியும் அந்தமும் இல்லாதவன் இறைவன் என்று சிலர் சொல்வார்கள். ஆதி, ஆதன் என்ற தமிழ் வார்த்தை தொல்லியல் துறையில் கீழடியில் கிடைத்த ஒரு பானை ஓட்டில் கிடைத்தது. ஆதன். ஆதவன் என்றால் சூரியன், உதய சூரியன். ஆ ஆ என்ற எழுத்து தொடங்கும் பொழுது முதல் தமிழில் எழுத்து அ, அது உயிரெழுத்தின் முதல் எழுத்தாக இருக்கிறது அ என்ற சொல். அந்த அ என்பதில்தான் அம்மா என்ற சொல் வருகிறது, அப்பா என்ற சொல் வருகிறது, அன்னை என்ற சொல்லும் வருகிறது. அன்பு, அடக்கம், அமைதி என பல எழுத்துக்கள் ஆவில் சிறப்பாக அமைந்துள்ளது. சமாதானமும் சாந்தமும் உண்டாகட்டும் என்று குரானில் சொல்லப்படுகிறது. சமாதானமும் சாந்தமும் உண்டாகட்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அது நம் மனதில் வைத்து கொள்ளலாம். எப்பொழுதுமே அமைதியை தேடித்தான் எல்லோரும் நாடிச் செல்கின்றனர். சாந்தம் என்பது ஒரு நல்ல குணம். பொறாமை, கோபம் இவையெல்லாம் இல்லாத ஒரு நிலைதான் சாந்தம். அது மனதில் இருக்கக்கூடியது. அது ஒரு சிறப்பான சொற்கள் தான். எனவே நண்பர்களே, ஆதி என்ற எழுத்தில் பல பொருள்கள் இருக்கிறது. பகவன் என்று சொல்லும் பொழுது சமஸ்கிருதத்தில் வாயு பகவான் என்பார்கள். காற்றை வாயு பகவான் என்பார்கள். நெருப்பை ஜோதி வடிவத்தில் அக்னி பகவான் என்பார்கள்.
இப்படி நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாமே ஆதி பகவன் என்று சொல்ல முடியும். அதெல்லாம் மொழிகள் பல மொழிகளிலே பலவிதமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, அகர முதல எழுத்தெல்லாம், அது முதல் பாடலில் எப்பொழுது மனிதன் பேசினானோ அந்த மொழிதான் தமிழ்மொழி. அதன் சிறப்பே அ என்ற உயிரெழுத்துதான் என்று சொல்லி இந்த பதிவை, காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த உலகம் என்பது மனிதர்கள் வாழக்கூடிய இடம். அதற்கு அப்பால் கிரகங்கள் இருக்கிறது, சூரியன் போன்ற நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் ஏதாவது உயிரினங்கள் வாழ்கின்றதா என்றால் இதுவரைக்கும் நமக்கு தெரியவில்லை. இந்த பூமி தோன்றிய நாளிலிருந்து வேறு கிரகங்களை ஆராய்ச்சி செய்து வந்தாலும் இதுவரை நமக்கு எந்த சான்றும் கிடைக்கவில்லை. அதனால் ஒரு உலகு என்பது இந்த பூமியைத்தான் சொல்கிறது, வேறு எதையும் சொல்லவில்லை என்றை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனவே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி காலத்தை வரையெடுக்க முடியாத அந்த காலம்தான் ஆதி என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.